வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கக்கூடிய அமல் எது? A. ஜகாத், B. நோன்பு, C. ஹஜ்ஜு, D. தொழுகை.
D தொழுகை.
கன்ஃபார்ம்ன்றீங்க?
ஓ.
லாக் செய்கிறேன். Computer lock the answer D. சரி, நோன்பு பிடிச்சிருக்கிறீங்க. இப்போ நோன்பு 10 நோன்புகள் தாண்டி இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். நோன்புக்கு முன்னாடி இருந்த ஜெய்னபும் நோன்பின் காலத்தில் உள்ள ஜெய்னபும் அதனுடைய மாற்றம் ஏதாவது உங்களுக்கு விளங்குதா?
ஓ.
என்ன விளங்குது?
குர்ஆன் ஒரு நாளைக்கு ஒரு ஜுஸ் ஓதுறேன், சுன்னத்தெல்லாம் தொழுகிறேன், அது மாற்றம்.
பல நன்மையான காரியங்களை செய்வதற்கான ஒரு மாதமாக உங்களுக்கே விளங்குகின்றது அதில் நடக்கக்கூடிய மாற்றங்கள். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி 3000 ரூபாய் பணப்பரிசை பெற்றிருக்கிறீங்க. இஸ்லாம் வந்து எப்படின்னு சொன்னால், நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள், இந்த இபாதத்துக்கு இந்த உலகத்திலேயும் மறுமையில் நன்மை கிடைக்கும் ஒரு பக்கம், இந்த உலகத்திலேயும் சில நன்மைகள் கிடைக்கும் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. தொழுகை, நாம் இப்போ பிடித்திருக்கக்கூடிய நோன்பு, இந்த நோன்பு கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் வந்து இரையச்சமுடையவர்களாக தக்வாதாரிகளாக ஆவீங்க. இரையச்சம் வந்தால் மறுமையிலும் ஒரு நன்மை தான், உலகத்திலும் நமக்கு பல நன்மைகள் இருக்கும். பல தவறுகளை நாங்கள் செய்யாமல் அல்லாஹ் மீது பயந்து நடப்போம். அதே போல் இந்த தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வெறுமனே தொழுந்துட்டு போ, எனக்கு சஜிதா செய்யு சொல்லாமல் இந்த தொழுகை மூலமாக கிடைக்கக்கூடிய பயன் என்ன, நாளை மறுமையில் சுவனம் கிடைக்கும், அது வேறு பங்கு. அதே போல் இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பி சொல்லி காட்டுகின்றான். அதில் அல்லாஹ் சொல்கிறான் திருமறையில், இன்ன சலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், தொழுகை வந்து வெட்கக்கேடான காரியத்தை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த தொழுகையை வந்து நாம் என்ன செய்யணும்? அனைவரும் தொழ வேண்டும். பல முஸ்லீம்கள் வந்து நாம் பார்க்கின்றோம், நம்முடைய வாலிபர்கள், இளைஞர்கள் எப்படி நினைத்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த தொழுகை என்றது வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் தான் தொழ வேண்டும். நாங்கள் ஒரு வயசுக்கு ஆனதுக்கு பிறகு, ஒரு 60-70 ஆனதுக்கு பிறகு நாங்கள் தொழுந்தால் போதும், பள்ளியுடன் தொடர்பாக இருந்தால் போதும் என்று நாம் என்ன செய்கிறோம்? பல பேர் வந்து நினைத்து கொண்டிருக்கின்றோம். பல வாலிபர்களை பார்க்கின்றோம், இளைஞர்களை பார்க்கின்றோம், தொழுகைக்கு சரியான மட்டும் பொடுப்போக்காளர்களாக, தொழுகையை தொழாதவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தொழுகை என்பதும் இந்த இபாதத் என்பதும் வந்து சிறு வயதிலிருந்தே ஒவ்வொருவரும் வந்து அல்லாஹ்வுடன் டச்சில் இருக்க வேண்டும், அந்த பள்ளிவாசலுடன் டச்சில் இருக்க வேண்டும், இபாதத்களுடன் நன்மையான காரியங்களுடன் டச்சில் இருக்க வேண்டும். நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நிழலே இல்லாத அந்த நாளில் 7 கூட்டங்களுக்கு, சில கூட்டங்களுக்கு மட்டும் அல்லாஹ்வுடைய அரிசின் கீழ் நிழல் கிடைக்கும். அந்த நிழல் கிடைக்கக்கூடிய கூட்டத்தில் ஒரு கூட்டத்தை நபிகளார் சொல்லும்போது சொல்கின்றார்கள், பள்ளிவாசலுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபர். ஏன்னா முதுமை காலம் என்று சொன்னால் பல பேர் வந்து பள்ளிவாசலுடன் தொடர்பில் இருந்துருவாங்க. முதுமை என்றாலே அவ்வளோ எல்லா ஆட்டங்கள் எல்லாம் ஆடிட்டு வயதாயினா நான் பள்ளியோடு அடங்கி இருக்கிறேன், இப்படி தான் பல பேர் நினச்சி கொண்டிருக்கிறோம். நம்முடைய மவுத் எந்த நேரம் வரும் என்பது நமக்கு தெரியாது. அதனால தான் ரசூலா சொல்கின்றார்கள், ஒரு கூட்டம் அப்படி நீங்கள் இபாதத்தோட அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுடன் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுடன் வந்து நீங்கள் தொடர்பு இருந்து அந்த காரியங்களில் ஈடுபட்டு இபாதத்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு வாலிபன், ஒரு இளைஞன் இருக்கானே, அவர்களுக்கு அந்த கூட்டத்துக்கு நாளை மறுமையில் என்ன கிடைக்கும்? அரிசின் கீழ் நிழல் கிடைக்கும் என்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் வந்து சிலாகித்து கூறுகின்றார்கள். அந்த காரணம் இதுதான். வாலிபர்கள் எல்லாம் பொடுப்போக்காக இருக்கின்றோம். வாலிபர்கள் வந்து பலரும் பொடுப்போக்காக இந்த தொழுகையை தொழாமல் இருப்பதெல்லாம் நமக்கு பார்க்க முடிகின்றது. அப்போ இந்த தொழுகையை தொழுந்தால் நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பல மறுமையில் கிடைக்கக்கூடிய நன்மையை போல் இந்த உலகத்திலேயும் நன்மையான காரியம், தீமையான காரியத்தை விட்டும் மானக்கேடான காரியங்களை விட்டும் நம்மளை தடுக்கும் இந்த தொழுகை.